ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ராகி ஒரு ஸ்பெஷல் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கா. என்ன ராகி அது?
இன்னைக்கு மத்தி மீன் குழம்பு.
சூப்பர் சூப்பர். மத்தினாவே இது சூப்பராக இருக்கும். நான் எப்படி செய்ய போறீங்க?
Kudampuli போட்டு கேரளா ஸ்டைல மண் சட்டியில செய்ய போறேன்.
கேரளா ஸ்டைலில். சூப்பர். பார்க்கலாமா எப்படி செய்யறாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த மத்தி மீனை வந்து குழம்புல சேர்க்கறதுக்கு முன்னாடியோ இல்லை பொரிக்கும் போதோ நம்ம என்ன செய்யணும்னா இது மாதிரி
ம் ம் கீரி விட்டுக்கணும்.
கீறி விட்டுக்கணும்.
ஓ
அப்போ இந்த மசாலெல்லாம் உள்ள சாரும்.
Super super. எல்லா மீனுக்கும் இது மாதிரி பண்ணணும்.
அதுக்காக எல்லா மீனுக்கும் அது மாதிரி செஞ்சீங்கன்னா, அதே மாதிரி ஃப்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே தனியாக அந்த பீஸ் அப்படியே வரும்.
ம் ம்
அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
ம் ஓகே.
மத்தி மீன் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மத்தி மீன் வந்து ஒரு ½ கேஜி எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 15 சின்ன வெங்காயம், மிளகாய் தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், கடுகு தேவையான அளவு, வெந்தயம் தேவையான அளவு, தக்காளி 2 பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பூண்டு சிறிதளவு. இது ரெண்டையும் வந்து அம்மியில வச்சு சதைச்சிடணும் நல்லா.
ஓ Okay okay okay
ஆமாம், மிளகாய் பச்சை மிளகாய் 2.
ஓகே.
அப்புறம் Kudampuli எடுத்து வச்சிருக்கேன். இந்த பாருங்க, ஒரு 4 பீஸ் அது.
ஓ ம் Kudampuli சப்போஸ் கிடைக்கலன்னா என்ன பண்ணலாம்?
இதை அதில் குழம்புல சேர்க்கறதுக்கு. இல்லைன்னா சாதாரண புளி சேர்த்துக்கலாம்.
ஓ ஆமாம்.
இது வந்து தேங்காய் பால், ஒரு அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
உப்பு தேவையான அளவு, தேங்காய் எண்ணெயில தான் செய்ய போறேன்.
ம் சூப்பர்.
கருவேப்பிலை தேவையான அளவு.
ஓகே.
இப்போ பாருங்க, மண் சட்டி காஞ்சிச்சு. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம்.
எவ்வளோ அளவு ராகி?
அளவு வந்து ஒரு 50 ml.
50 ml போட்டுக்கலாம். ஓ சூப்பர்.
ஆமாம், அதுக்கப்புறம் நம்ம கடைசியில் போட்டுக்கலாம்.
தேவைப்பட்டால் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்ல. ஓகே.
கடைசியில் வர சேர்ப்போம்.
ம் கடுகு. ஓகே.
கடுகு வெடிச்சிச்சு. இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அம்மியில சதைச்சி வச்சிருக்க, அதாவது கட்டி வச்சிருக்கிற பூண்டு, இஞ்சி இதை சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 தக்காளி பழம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இதுல வந்து மல்லித்தூள் சேர்க்க மாட்டோம், வெறும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூள்.
ஓ ஓ, கேரளா ஸ்டைலில் வந்து மல்லித்தூள் வந்து சேர்க்காம இந்த ஃபிஷ் கறி செய்கிறீங்க.
ஆமா ஆமா, இது ஒரு டிஃப்ரெண்ட் ரெசிபி இது.
Super super. ம்.
இப்போ இந்த குடம்புளியை சேர்த்துக்கலாம்.
Kudampuli வந்து கேரளால தான் கிடைக்கும்ல?
கிடைக்கும்.
ஆமாம். இப்போ நாங்கள் வந்து இது வந்து ஆன்லைனில் தான் வாங்கினோம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஆன்லைனில் கிடைக்குது. அதனால இல்லாட்டி யாராவது கேரளா போனாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த புளிப்புடைய டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இதுல ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் இல்லை?
ஆமா, சீக்கிரம் செஞ்சிடலாம்.
ஓகே. இப்போ என்ன பண்ணுவோம் அடுத்து?
அடுத்தது இப்போ இதை நல்லா கொதிக்க விடணும். இந்த பச்சை வாசம் போகணும்.
ம் ம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த நேரத்துல நம்ம இந்த தேங்காய் பால் சேர்த்துக்கலாம்.
இது அரை மூடி தேங்காய் பாலில்,
அரை மூடி தேங்காய் பால்.
நல்லா திக்கான பாலில்.
ஆமா, தேங்காய் பால் சேர்க்கும் போது நல்லா டேஸ்டா இருக்கும் குழம்பு.
ம். ஆமாம், கலரே மாறிடுச்சுல்ல?
ஆமா,
அது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த நேரத்துல நம்ம மீன் அதில் சேர்த்துக்கலாம்.
ஆ, சூப்பர்.
இது மத்தியிலே பெரிய மீனா இருக்கு.
ம்.
எப்போதும் நம்ம வாங்குறப்போ குட்டி மீன் தான் கிடைக்கும். இந்த தடவை என்னன்னு தெரியல, மார்க்கெட்ல நம்ம போய் வாங்குறப்போ நல்லா பெருசா கிடைச்சிச்சு.
நல்லா இருக்கு. ஆமாம், அந்த மீன் பார்க்கும் போதே நல்லா பெருசாக இருந்துச்சுல்ல?
ஆமா,
இது எவ்வளோ நேரம் கொதிக்கணும் ராகி?
கொஞ்ச நேரம் கொதிக்கணும், ஃபிஷ் வேகணும்ல.
ஆமாம் ஆமாம்.
பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிச்சு, மீனும் நல்லா வெந்துச்சு.
ம்.
இப்போ ஒரு 2 பச்சை மிளகாய் அதில் சேர்த்துக்கலாம், ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக தான்.
ஓகே. ஓ, பச்சை மிளகா போட்டால் ஒரு தனி ஸ்மெல் இருக்கும்ல?
ஆமாம் ஆமாம், என்ன கீரி போட்டோம்னா ரொம்ப காரமாக இருக்கும், அதனால முழுசாக போடுறது.
ஓ. ம்.
அப்புறம் கருவேப்பிலை இந்த காம்போட போடும்போது கொஞ்சம் நல்ல வாசனையாக இருக்கும்.
கருவேப்பிலை. கண்டிப்பாக.
பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்டா வந்து ஃபினிஷ் பண்ணும்போது கொஞ்சம் தேங்காய் அதில் சேர்த்துக்கணும்.
ம் ம். சூப்பர்.
நல்ல வாசனையா இருக்கும் குழம்பு.
ஃப்ரெஷ் தாங்க.
ஆமா, ஃப்ரெஷ்ஷாக உள்ள தேங்காய்.
Okay okay. மீன் குழம்பு ரெடி. மத்தி மீன் குழம்பு இப்படிதானே ராகி?
ஆமா,
ஓகே.
பாருங்க, மீன் நல்லா வெந்துச்சு.
Wow,
இப்போ பாருங்க, சூப்பரா வெந்திருக்கு பாருங்க.
சூப்பர் சூப்பர். ம்.
மத்தி மீன் குழம்பு செஞ்சாச்சு.
ம்.
இப்போ வந்து நெத்திலி மீன் எடுத்து ஃப்ரை பண்ண போகிறோம்.
ம். சூப்பர்.
இப்போ நெத்திலி மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம்.
ம். ம்.
மஞ்சத்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன், மிளகாய் தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன், இது கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 2 டேபிள் ஸ்பூன்,
ம். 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 ஓகே.
அப்புறம் சால்ட் தேவையான அளவு, இது ஜீரக பொடி வந்து 1 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன்.
ம். ம். Okay okay. என்ன பண்ண போறீங்க இப்போ?
இப்போது மசாலா மிக்ஸ் பண்ணி மீனில் எல்லாம் ஒன்றா ஃப்ரை பண்ணுறதுக்கு மேக்னேட் பண்ண போகிறேன்.
ம். மேரினேட் பண்ண போறீங்க. ஓகே.
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் ஜீரகப்பொடி,
ம். ஓகே. ஓகே.
அப்புறம் சால்ட்டு,
ம்.
அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு
ஓகே.
எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ம். ஓ, ஆயில் போடணும்.
ஆமாம்,
சரி சரி. பாருங்க, நாங்கள் கலர்லாம் எதுவுமே சேர்க்கலை, மிளகாத்தூள் மட்டும்தான். நீங்கள் கலர் வேணும்னா காஷ்மீரி மிளகாத்தூள் தான் சேர்க்கணும் நீங்கள். மற்றபடி வேறு கலர்லாம் சேர்க்க வேண்டிய தேவையில்லை.
கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஓகே. ஆ.
இப்போ பாருங்க, எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஓ, ஆ. ம்.
மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, ஜீரகப்பொடி, உப்பு எல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
ம். ஓகே.
இப்போ நம்ம இந்த நெத்திலி மீன் எடுத்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும்.
ம்.
ஒன்று ஒன்றா தடவை தேவையில்லை, ஏன்னா இது வந்து எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கு பாருங்க.
குட்டி குட்டியாக இருக்கு. ஆமாம்.
அதனால மொத்தமாக சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம்.
ம். பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும்ல, மேரினேட் பண்ணணும்ல.
ஆமாம்,
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இன்றைக்கி மீன் இல்லை.
ஆமாம், இன்னைக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ பாருங்க, இந்த நெத்திலி மீனை இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
ம்.
ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வச்சு நல்லா ஊற வைக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணலாம்.
சூப்பர்.
எண்ணெய் காஞ்சிச்சு.
ஆ.
இப்போ அந்த நெத்திலி மீனை ஃப்ரை பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
இதை அப்படியே திருப்பி போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணணும்.
ம்.
இப்போ பாருங்க, நெத்திலி மீன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
சூப்பராக ஆயிடுச்சு.
இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம்.
ஓகே.
சாப்பாடு ரெடியா இருக்கு.
சூப்பரா இருக்கு. சுட சுட மீன் குழம்பு.
ஆமா, மீன் குழம்பு.
இங்க பாருங்க, மத்தி மீன் குழம்பு.
மத்தி மீன் குழம்பு.
இன்னைக்கு வந்து ராய்க்கு நான் தான் சர்வ் பண்றேன்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சாப்பிட்டுட்டு சொல்லு ராகி எப்படி இருக்குன்னு.
ஓகே.
மீன் ஃப்ரை வேணுமா?
மீன் ஃப்ரை வைங்க. இது நெத்திலி மீன்.
ஓகே, நெத்திலி மீன்.
அப்புறம் அதுலயே மத்தி மீன்லயே ஃப்ரை.
இது வந்து மத்தி மீன். ஓகே, நீ சாப்பிடு, சாப்பிட்டுட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு. என்ன ராகி, பேச்சு வரல.
ரொம்ப பேச்சே வரல, ரொம்ப டேஸ்டா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆமா.
உப்பு கரெக்டா இருக்கா?
உப்பு எல்லாமே கரெக்டா இருக்கு.
மீன் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா இன்னைக்கு எங்கள் வீட்டில் மீன் ஸ்பெஷல் மத்தி மீனில் கேரளா ஸ்டைலில் செஞ்சுருக்கோம். ராய்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆமாம், நீங்கள் அடிக்கடி மீனை வீட்டில் சேர்த்துக்கணும்.
ஃபேஸ் எல்லாம் ஷைனிங்கா இருக்கும்.
ம்
மீன்லாம் அடிக்கடி சேர்த்துட்டீங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது.
ம் கண்டிப்பாக.
ஆமா, அப்புறம் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது.
ம் அதனால் ஓகே. ஆ
மட்டன் ஃபிஷ் சிக்கனோட ஃபிஷ்ஷு சாப்பிட்றது தான் பெஸ்ட்டு.
ஆ
டாக்டர்ஸே அதான் சொல்லுவாங்க.
ம் ம்
நீங்க மட்டன் சாப்பிட்றதோட நீங்க வந்து மீன் சேர்த்துக்கோங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே,
அதனால மீன் வந்து நீங்க வீக்லி ஒன்ஸ் நீங்க சேர்த்துக்கிட்டா நல்லது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you friends, தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுறீங்க, எங்களோட வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க. Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thank you.
Thank you.